எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து காலையிலேருந்து என்ன சமையல் பண்ணேன் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். டுடே vlog மாதிரி நான் ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா வேலை எல்லாமே முடிஞ்சிடுச்சு, சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிடுச்சு. திருப்பூர் முருகர் கோவிலுக்காக நான் கிளம்பிட்டேன். ஸோ அங்கே வீடியோ எடுக்க முடிஞ்சால் அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து என்னென்னலாம் சமையல் பண்ணியிருக்கேன் அது எல்லாமே ஷேர் பண்ணுறேன் பாருங்கள்.
பிரேக்ஃபாஸ்ட் வீடியோ எடுக்க முடியலங்க, காலையிலேயே பண்ணதுனால எடுக்க முடியல. டைரெக்டாக சமையல் தான். நான் எப்போவுமே முன்னாலே வந்து என்ன நாளைக்கு சமைக்கணும் அப்படின்றத தெளிவாக பிளான் பண்ணிவிடுவேன். 1 ஹவர் தான் நம்மளுக்கு போதுமான அளவு. அதாவது ஒரு அரை மணி நேரம் காய்கறிலாம் கட் பண்ணிட்டோம்னா 1/2 அன் ஹவர் டக்குன்னு நம்ம சமையலை பண்ணிவிட்டு வெளியில் வந்துடலாம். இன்றைக்கி வந்து பகோடா காரக்குழம்பு வைக்கணும். ஏன்னா அந்த பகோடாவை காலி பண்ணி ஆகணும். கிட்டத்தட்ட 4 நாளாக ஃப்ரிட்ஜில் இருக்குது, பிளான் பண்ணிட்டேன், அம்மா வாங்கிட்டு வந்தது. ஸோ அதனால் தண்ணியாக தான் காரக்குழம்பு வச்சேன். எப்படியும் எனக்கு தெரியும் பகோடா போட்டால் அது இறுகி போயிடும் அப்படின்ட்டு. பகோடா காரக்குழம்பு வச்சுட்டு ரசம் வச்சுட்டு புடலங்காய் கூட்டு பண்ணியிருந்தேன். சீரகம் சோம்பு தேங்காய் அரைச்சி போட்டு புடலங்காய் கூட்டு பண்ணியிருந்தேன். இதுக்கு இடையிலேயே நம்மளுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு டைம் வந்துடுச்சு, டைம் ஆகிடுச்சு. அதனால் மாதுளம்பழம் தேங்காய் போட்டு ஜூஸ் குடிச்சிக்கிட்டே அப்படியே பாக்கியா சிஸ்டரோட லைவையும் பார்த்துக்கிட்டே பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சாச்சு. உட்காந்து நம்மளுக்கு குடிச்சிட்டு இருந்தால் அதில் டைம் வேஸ்ட் ஆகும். ஸோ அதனால் கிச்சன்லேயே எல்லா வேலையும் முடிச்சாச்சு. என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டையும் சேர்த்து முடிச்சாச்சு. கூடவே அவரைக்காய் பொரியல் பண்ணிடலாம் அப்படி சொல்லிட்டு, ஏன்னா நம்ம ரைஸ் கம்மியாக எடுக்கிறதுனால வெஜிடபிள் அதிகமாக எடுக்க வேண்டியிருக்கு. ஸோ அதனால் அவரைக்காவும் பொரியல் பண்ணிடலாம் அப்படி சொல்லிட்டு புடலங்காய் கூட்டு பண்ணிவிட்டு அவரைக்காய் பொரியல் பண்ணி ரசம் வச்சு லஞ்சு பிளான் வந்து முடிச்சிட்டேன்.
என்னலதா திருப்பாச்சியில் முடி வெட்டுவாங்களா அந்த மாதிரி முடி வெட்டின்னுக்கிற? ஆ? என்ன என்ன நீ?
இன்னைக்கு லஞ்ச் டயட் மெனு பகோடா குழம்பா.
சரி, பகோடா குழம்பா?
இதில் என்ன தெரியுமா பிரச்சனை, பகோடா குழம்பு வச்சேன்ப்பா, இது ஃபுல்லாக வச்சேனா?
ஆ ஆ, ஃபுல்லாக வச்சியா?
ஆமாப்பா, பகோடா குடிச்சிடுச்சுப்பா, பகோடா குடிச்சிடுச்சு இல்லை குழம்பு.
கால்வாசி தான் இருக்குது. பகோடா எங்கன்னா குழம்பு குடிக்குமா?
அவரைக்காய் பொரியல், புடலங்காய் கூட்டு, கொஞ்சமாக சாதம், அப்புறம் ரசம்.
ஆ ஆ,
இன்னைக்கு இதான் லஞ்ச் மெனு.
ரசமும் சேர்த்து வச்சிட்டியா?
ஆமாம், உங்களுக்கு எப்படியும் நீங்கள் ஆம்லேட் போட சொல்வீங்க, அதனால் ஏதோ ஒரு பாயில் போட்டு எடுத்துகிட்டு வரேன் போங்க.
சரி சரி. இல்லை ஆப்பாயில். ம், சரி சரி சரி.
இதே மாதிரி நிறைய காய்கறிகளோட கொஞ்சமாக ரைஸ் எடுத்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. தெரியாத காட்டு கேட்க யாருமே இல்லையா? ஆ, ஆஃப் ஆயில் கேட்டாங்க. ஆஃப் ஆயில் போட்டு கொடுத்தா அது ரொம்ப வெந்து போச்சு. ஆஃப் ஆயில் வந்து ரொம்ப வேகக்கூடாதான், அதனால இன்னொன்று போட சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்க யாருமே இல்லையா?
கேட்க முடியாது, அவங்க அங்கே போடுவாங்க.
ஆ, எல்லார் வீட்லேயும் ஆஃப் ஆயில் எப்படி போட்டு தராங்க? எப்படி ஆஃப் ஆயில் போட்டு தரதே ரொம்ப தப்புங்க. ஆஃப் ஆயிலே போடக்கூடாது. ஆம்லேட்டு வந்து முட்டையை வந்து நல்லா வேக வச்சு தான் சாப்பிடணும். இந்த மாதிரி ஆஃப் ஆயிலாக சாப்பிடவே கூடாது. அதில் வேற குறை வேற. இது வந்து கலக்கியா அப்படின்னா கலக்கியா?
சரி, கலக்கி போடு. ஆ, முட்டைய உடச்சி கொஞ்சம் குழம்பு ஊற்றி நல்லா ஒரு கலக்கு கலக்கணும்.
ஆ, கலக்கணுமா? ஆ, வாங்க நீங்கள் வந்து இப்போ கலக்கி பண்ணுங்க. எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு தெரியாதுங்க கலக்கிலாம்.
கலக்கி.
ரசம் கொண்டு வரேன், ரசம் கொண்டு போய் வச்சுட்டு வரேங்க.
ஓஎம்ஆரில் இருக்குங்க இந்த திருப்போரூர் முருகன் கோவில், நல்லா ஃபேமஸான கோவில். திடீர்னு தோணுச்சு கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் அப்படி தான் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு தோணுச்சுன்னா டக்குன்னு கிளம்பிடுவோம்.
வா போகலாம். மித்ரா வா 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 வா, சீக்கிரமா வா.
கோவிலுக்கு போயிட்டு குளத்துல இறங்கி தண்ணிலாம் தெளிச்சுட்டு அப்படியே உள்ளே போயிட்டு விளக்கு போட்டுட்டு, கோவிலில் பார்த்தீங்கன்னா பெருசாக கூட்டம் இல்லை ஈவினிங் போனதுனால. இதே காலையில் போனால் செம்ம கூட்டம் இருக்கும். ஈவினிங் போனதுனால ஒரு அரை மணி நேரத்தில் சாமி பார்த்துட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் சாமி பார்த்துட்டு வந்தோம். நாங்கள் வீட்டுக்கு வர ரொம்ப டைம் ஆகிடுச்சு. நைட் ஆகிடுச்சுன்னா பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ டைம் ஆகிடுச்சு எங்களுக்கு.
விழமாட்டேன் விழமாட்டேன்.
நைட்டு டின்னர் எப்போவுமே ஸ்பெஷலாக அதுக்குன்னு தனி சைட் டிஷ் எதுவுமே செய்ய மாட்டேன். மத்தியானம் என்ன பண்ணுறோமோ அதையே அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்ருவோம். 2 தோசையோடு சிம்பிளாக, இல்லைனா 2 இட்லியோட சிம்பிளாக டின்னர் எங்கள் வீட்டில் நைட்டு முடிஞ்சிருங்க.
நைட்டு டிஃபனோட முடியுது வீடியோ. பாய்ங்க.